அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், அரைஸ் பள்ளி முதலாம் வகுப்பு மாணவர்களின் தமிழ் மன்ற செயல்பாடுகளை காணலாம். இதோ நம் முன்னே தமிழ் அன்னை ஐம்பெரும் காப்பியங்களை கூட வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். ஐம்பெரும் காப்பியங்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. நன்றி.
கடையேழும் வள்ளல்களின் சிறப்புகளை நம் முன்னே எடுத்து கூற வருகிறார்கள் நம் பள்ளி மாணவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடையேழு வள்ளல்களின் சிறப்புகள். பேகன், குளிரால் நடுங்கிய மயிலுக்கு போர்வை கொடுத்தவர் பேகன். காரி, இரவில் கேட்டு வந்தவருக்கு தன் குதிரையை கொடுத்தவர் காரி. அதியமான், ஔவைக்கு நெல்லிக்கனியை கொடுத்தவர் அதியமான். நல்லி, நாடி வந்தவருக்கு நகைக்க சென்றவர் தன் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்தவர். நன்றி.
பாரி, முல்லை கொடி படர்வதற்கு தனது தங்கத் தேரை கொடுத்தவர். ஆய் ஆண்பிற, நாகம் தந்த நீலமணியினை சிறுவனுக்கு பரிசளித்த வள்ளல். ஓரி, இருளர்களுக்கு தன் நாட்டை வழங்கியவர்.
அந்த கவிஞர்கள் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்டவர் அழ வள்ளியப்பா பாடலை பாட வருகின்றனர்.
குதித்து குதித்து ஓடும் குதிரை இதோ பாராய், பறந்து பறந்து போகும் பறவை இதோ பாராய், தத்தி தத்தி போகும் தவளை இதோ பாராய்,
அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய், நகர்ந்து நகர்ந்து போகும் நத்தை இதோ பாராய், துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். நன்றி.
நன்றி.
அதுகளுக்கு இனிமையாக எளிய நடையில் உள்ள தமிழினி பாட நம் நண்பர்கள் பாட வருகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பச்சையான அவரைக்காய், பாசி வெண்ணெய் பாகக்காய், பிஞ்சு பிஞ்சு கத்திரிக்காய், பீமை போன்ற பூசணிக்காய், புத்தி தரும் வெண்டைக்காய்,
பூவை போல பீர்க்கங்காய், பேழை செல்லும் கோவக்காய், பைய நிறைய வாழைக்காய்.
பங்கு போட்டு உண்ணலாம், பௌர்ணமி போல வளரலாம். நன்றி.